உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் வழங்கும் நேத்திர ஜோதிடம். ஒருவரின் ஜாதகத்தில் கேது பகவான் 1, 5, 9, 11 அமர்ந்து அவரை பலம் பெற்ற சுப குரு பகவான் பார்த்து விட்டால் கேது நடைபெறும் காலத்தில் ஜாதகர் மிகப்பெரிய யோகத்தை அனுபவிப்பார். குறிப்பாக உயர் பதவி, பட்டம் பெறுதல், அணிகலன் சேர்க்கை, மாட மாளிகை கட்டுதல், வாகனம் வாங்குதல் போன்ற நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மாதிரிலாம் அமர்ந்த கேது யோகரே சுபரே. அது மட்டும் இல்லாமல் கேது என்ற வீட்டதிபதி ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும், சாரம் தந்தவர் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் கேது சுபரே. திசை வரும்போது யோகரே. நன்றி, வணக்கம்.